வணக்கம். வணக்கம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் போர் உத்திகளை உலக நாடுகள் தமது இராணுவ கல்லூரிகளில் கற்பிக்கின்றன. அந்த அளவுக்கு அவர் இராணுவ ஞானம் உள்ளவராகவும் தோற்கடிக்க முடியாத தலைவராகவும் விளங்கினார் எனவும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கும் தனக்கும் இடையிலான நெருக்கம் ஆழமானது. பல்வேறு உரையாடல்களின் போது ஈழம் தொடர்பிலும் தான் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் முரண்கள் தொடர்பிலும் அவர் தன்னுடன் பகிர்ந்து கொண்டார் எனவும், ஈழம் மலரும், அப்போது உங்களை நான் அழைப்பேன், அதுவரை எளிய மக்களுக்காக தமிழகத்தில் போராடுங்கள் என்று கூறிய வார்த்தைகள்தான் தன்னை ஊக்கப்படுத்தின என்று யாழ் நல்லூர் கிட்டு பூங்காவில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட வடக்கு மாகாண மர நடுகை மாத நிகழ்வில் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் ஈழ விடயத்தில் எதற்காக நோர்வே இவ்வளவு தூரம் அக்கறை காட்டுகின்றது, எதற்காக எரிக் சொல்கைம் இவ்வளவு ஈடுபாடு காட்டுகின்றார் என்ற கேள்விகள் என்னை துருத்தி கொண்டிருந்தன. இந்த விடயத்தை நான் அண்ணனிடம் கேட்டபோது அமெரிக்காவின் கோர முகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நோர்வே என்று அப்போது அவர் என்னிடம் கூறினார். அந்த வார்த்தைகளின் வலிமையை பின்னாட்களில் என்னால் உணர முடிந்ததெனவும், நான் அமெரிக்காவை பற்றி கேட்கவில்லை, கேட்டது நோர்வே தொடர்பில்தான். ஆனால் அவர் வழங்கிய பதில் அண்ணன் பிரபாகரன் எவ்வளவு தொலைநோக்கு பார்வை உள்ளவர் என்றும் எவ்வளவு தூரம் அவர் ஞானம் பெற்ற தலைவராக இருந்தார் என்பதையும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டே உணர்த்தியது இதுதான் அண்ணன் பிரபாகரன் என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை அனுஷ்டிப்பதற்கான சிரமதான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. மாவீரர்களுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் பணிக்குழுவின் ஒழுங்குபடுத்தலில் மாவீரரை பெற்றெடுத்த பெற்றோர்கள், உறவினர்கள் மாவீரரின் பொது படத்துடன் விஸ்வமடு சந்தியிலிருந்து மங்கள வாத்தியங்களுடன் கௌரவமாக அழைத்து வரப்பட்டு மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தப்பட்டு நிகழ்வுகளும் மற்றும் பெற்றோர் உறவினர்கள் மதிப்பளிப்பு நிகழ்வும் நடைபெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாவது வாசிப்பு நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஆதரவாக நூற்று அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் எட்டு உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா உள்ளிட்ட அக்கட்சியின் உறுப்பினர்கள் பாதீட்டுக்கு எதிராக வாக்களித்தனர். பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும் எதிராக வாக்களித்தார். தமிழ் பேசும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் பாதீட்டுக்கு எதிராக வாக்களித்தனர். அதன்படி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்டவர்கள் பாதீட்டுக்கு எதிராக வாக்களித்தனர். எனினும் மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் tamil முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம், வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பை கருத்தில் கொண்டு ஆதரவாக வாக்களித்தனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தார். இதற்கிடையே இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. இலங்கை அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்கா தனியே இலங்கையின் ஜனாதிபதியாக அல்லாமல் இந்தோ பசிபிக் பிராந்திய பாதுகாப்பு விடயங்களில் முன்னுக்கு பின் முரணான அணுகுமுறை ஒன்றை கையாண்டு இலங்கை தீவின் இறைமை என்ற விவகாரத்தில் மேற்கு ஐரோப்பிய நாடுகள் மற்றும் சீன இந்திய அரசுகள் என்பதை மிக நுட்பமாக கையாளுகிறார். ஆகவே அமெரிக்க இந்திய அரசுகள் மற்றும் சீனா போன்ற நாடுகளை கையாளும் ஜேவிபியின் அணுகுமுறை என்பது இலங்கை தேசியம் என்ற ஒற்றை கொள்கைக்கும் ஜேவிபியின் அடிப்படை கொள்கைக்கும் வலுவூட்டப்படுகின்ற அனுராவின் நுட்பமான காய் நகர்த்தல் என்று அரசியல் ஆய்வாளர் கருத்து தெரிவித்துள்ளார். மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் குறித்து விரைவில் தகவல்கள் வெளியிடப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கும் போது இரண்டு வழிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதில் விலை மனுதாரர்களை தெரிவு செய்வதில் ஏற்பட்டுள்ள மோசடிகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்த சஞ்சீவ மகத்தவிடம் ஆறு மணித்தியாலங்களாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வருமானத்துக்கும் அதிகமாக சொத்துக்களை சேர்த்ததாக கூறியே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தமக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மறுத்துள்ளார். விசாரணைகளை எதிர்கொள்ள தயார் எனவும் தெரிவித்துள்ளார். வால்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படும் அழைப்பு கடிதத்தின் நம்பகத்தன்மையை ஆராய ஐந்து பேர் கொண்ட குற்ற புலனாய்வு குழு இங்கிலாந்துக்கு சென்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க வால்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள இங்கிலாந்துக்கு சென்றபோது சரோஜா சிறிசேனாவே இங்கிலாந்துக்கான உயர்ஸ்தானிகராக செயல்பட்டார். இங்கிலாந்தில் உள்ள முன்னாள் இலங்கை உயர்ஸ்தானிகர் சரோஜா சிறிசேனாவிடம் இந்த குழு நாளை வாக்குமூலத்தை பதிவு செய்ய உள்ளது. லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் வாக்குமூலம் அளிக்க அவரை முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க குறித்த இரண்டு நாள் பயணத்தின் போது பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் பொது நிதியை செலவு செய்தமை ஒரு தனிப்பட்ட பயணத்துக்கானது என்று குற்றப்புலனாய்வு துறையினர் கூறுகின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தல் கட்டாயமாக நடத்தப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீடு மீதான விவாதத்தில் மாகாண சபை தேர்தல் குறித்து முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் வகையில் பிமல் ரட்நாயக்கா இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இதுவரை விநியோகிக்க முடியாத சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அச்சிடுவதற்கு அட்டைகள் இல்லாதமையால் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்குவதில் நிறுத்தப்பட்டதுடன் அதற்கு பதிலாக தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் நேற்று இரவு போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வெள்ளிக்கிழமை திட்டமிடப்பட்டுள்ள அரச எதிர்ப்பு பேரணி குறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி இந்த எதிர்ப்பு பேரணியை நேரடியாக பங்கேற்கவில்லை என்றாலும் எதிர்ப்பு பேரணியின் நிகழ்ச்சி நிரல் மற்றும் தாம் எழுப்பும் முக்கிய பிரச்சினைகள் குறித்து அவர்களுக்கு தெளிவுபடுத்தியதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் பெய்து வரும் கனமழை எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளதென்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ச்சியாக மழை கிடைக்கும். இன்று பிற்பகல் ஒரு மணி வரையான காலப்பகுதியில் பல பகுதிகளுக்கும் சராசரியாக கடந்த முப்பத்தாறு மணித்தியாலங்களில் நூற்றி இருபத்தைந்து மில்லி மீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி பெய்துள்ளது. யாழ் மாவட்டத்தின் தாழ்நில பகுதிகள், குறிப்பாக யாழ் நகரை அண்மித்த பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதால் அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அக்கால பகுதிகளிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. மேலும் பச்சிலைப்பள்ளி பளை பொதுச்சந்தை கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக அதிக வெள்ளம் தேங்கி சந்தை நிலப்பரப்பு முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுகின்றது. மக்கள் தமது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மிகவும் நெருக்கடியை எதிர்நோக்கி வருகின்றனர். நன்றி.
நன்றி.